Welcome to Ball Katch. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி நான் பண்ண போகிற கேட்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மயனைஸ் அப்படின்னு ஒரு மேட்ரு இருந்துச்சு தெரியுமா? இப்போ அதை பேன் பண்ணியிருக்காங்களாம். கேட்கும்போது சிலருக்கு அப்பாடா அப்படின்ற மாதிரி இருக்கும், சில பேருக்கு அப்பாடா அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மயனைஸு எல்லார் லைஃப்குள்ளேயும் என் லைஃப்குள்ளேயும் எப்படி வந்துச்சுன்னு சொல்லவா? முதல்ல பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருந்தான். அவன் தான் இந்தா மாப்பிள்ள ஷவர்மா அப்படின்னு என்கிட்ட வந்து கொடுத்தேன். நான் அந்த ஷவர்மாவை பார்த்துட்டு சீச்சி அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன்லாம் கொடுத்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு அது என்னோடய ஃபேவரட் ஃபுட்டாக மாறும்னு. கேட்கலாம், ஷவர்மா மைனஸ்லாம் உன் ஃபேவரட் ஃபுட்டாடான்னு. எனக்கு மட்டும் இல்லை ஜி, நம்ம ஊரில் நிறைய பேருக்கு அதுதான் favourite food. Yes, I am a mayo lover அப்படின்னு நம்மளே சொல்லிக்கலாம். கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமாடா போட்டீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஓகே, இந்த மயனேஸு ஒவ்வொருத்தங்க லைஃப்குள்ளேயும் எப்படி வந்துச்சுன்னு சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? என் லைஃப்குள்ளே எப்படி வந்துச்சுன்னா, லாக்டவுன் ஸ்டார்ட் ஆச்சு. அந்த டைமில் எல்லாரும் வீட்டில் எப்படி மைனஸ் செய்வது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவாக போட்டு தள்ளிட்டு இருந்தாங்க. இப்போ கூட அது யூடியூப்பில் இருக்குது, பல மில்லியன் வியூஸ்களை கடந்து போய்கிட்டு இருக்கு இன்னமும். அப்பையும் நான் என்ன ரியாக்ஷன் கொடுத்தேன் தெரியுமா? சீச்சி மைனஸா கருமம்
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது
அப்படின்ற மாதிரிலாம் ரியாக்ஷன் கொடுத்தேன். ஆனால் இந்த லாக்டவுன் முடிஞ்ச உடனே நான் என்ன பண்ணேன் தெரியுமா? ஒரு கடையை தேடி கண்டுபிடிச்சி போய் shawarma with சீச்சி லாட் ஆஃப் மயோனைஸ் அப்படின்ற மாதிரி போட்டு ஒரு மாதிரி இருந்துச்சு, இருந்தாலும் அது டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து நான் அந்த மைனஸ் அதிகமாக ஊற்றுன ஷவர்மாக்கு பயங்கரமான அடிக்ட் ஆனேன் ஜி. எது சாப்பிட்டாலும் மைனஸ், சிக்கன் சாப்பிட்டா மைனஸு, ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டா மைனஸு, அப்படியே சிக்கன் ரைஸுக்குள்ளே இந்த மயனஸ் ஊற்றி ஒரு அடி அடிப்பேன் பாருங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை ரொம்ப கேவலமாக பார்ப்பாங்க. இதே மாதிரி உங்கள் கேங்லேயும் மைனஸை போட்டு பரட்டி அடிக்கிற ஃப்ரெண்டை கீழே மென்ஷன் பண்ணிடுங்க, அப்படியே இதை ஷேரும் பண்ணி விடுங்க. இதை நான் ஒரு மாதிரி சாப்பிட்றது வியர்டாக தோணிட்டு இருந்துச்சு என் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம். ஆனால் அவங்களுக்கும் இதை நான் பரப்பி விட்டேன். மாப்பிள்ளை டேஸ்ட் பண்ணி பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தேன் பாருங்க. இப்படி வற்புறுத்தல்னால ஸ்டார்ட் ஆன அவங்களோட மைனஸ் பயணம் எங்கே போய் நின்றுச்சு தெரியுமா? நானே மைனஸ் வந்து சிக்கன் ரைஸு, சிக்கனு இந்த மாதிரி விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுவேன். அவங்க தோசைக்கு, பரோட்டாக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணிலலாம் மைனஸ் பசஞ்சு சாப்பிட ஆரம்பித்தாங்க. அது பார்க்குறப்ப எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, டேய் உங்களுக்கு தேவையில்லாமல் இந்த மைனஸை நான் அறிமுகப்படுத்தி வச்சிட்டேன் போல அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க. இவங்க இப்படியெல்லாம் சாப்பிட்றதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு மைனஸில் பயங்கரமான அடிக்ஷன் நம்ம எல்லாருக்கும் ஏற்பட்டிருக்குன்னு. ஏன்னா ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாது, பரோட்டா, சப்பாத்தி எல்லா விஷயத்துக்கும் இந்த மைனஸை வச்சு அடிக்காத ஆளே எங்கள் கேங்கில் கிடையாது. எல்லாருமே அப்படி இருக்கும். அது போக இந்த மைனஸில் பயங்கரமான கொலஸ்ட்ரால் ஏற்படும்னு சொல்கிறாங்க. என் உடம்புலலாம் எவ்வளோ கொலஸ்ட்ரால் எக்கு தப்பாக இருக்குன்னு தெரியல, ஏன்னா அவ்வளோ உள்ளே இறக்கி வச்சிருக்கேன் நான். இப்போ ரீசெண்டாக டக்குன்னு மைனஸை பேன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு அப்படியே பதறி போயிருச்சு. இனிமேல் மைனஸ் கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு பயத்தில் 4-5 கடையில் கேட்டு வச்சிருக்கேன். அண்ணே மைனஸ் பேன் பண்ணுறாங்களா, கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கேட்குறப்பெல்லாம் கடைக்காரங்களாம் அதெல்லாம் பார்த்து பண்ணிக்கலாம் தம்பி, வாங்க பிளாக்ல கூட ஓட்டுவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒருவேளை கிடைக்கலனா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு முன்னாடி சொன்னேன் இல்லையா, இந்த யூடியூப் வீடியோலாம் பார்த்துருக்கேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவெல்லாம் திரும்ப ரீவாட்சை போட்டு செஞ்சு பழகிக்கிட்டு இருக்கேன். தரமாக மைனஸ் பண்ணுவேன் இப்போ நான்.
இந்த மாதிரி மைனஸ் நிறையா சாப்பிட்றது, அதுக்கப்புறம் ஃப்ரைட் ரைஸ் நிறையா சாப்பிட்றதெல்லாம் வச்சுட்டு நானும் என் ஃப்ரெண்டுக்கிட்ட, மாப்பிள்ள இதெல்லாம் ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு நம்ம ஏன்டா ஒரு ஃப்ரைட் ரைஸ் கடை சைனீஸ் ஐட்டம்லாம் வச்சு போடக்கூடாது அப்படின்னு கேட்டேன். என் ஃப்ரெண்டு எவ்வளோ அசிங்கமாக திட்டினான் தெரியுமா? ஏண்டா உனக்கு திங்கிறதுக்கே பத்தாது, இதில் நீ கடையை போட்டு அங்கே வேற திங்க போறியா, கடை நாசமாக போயிரும்னு அங்கேயே வாய் வச்சேன். அத்துடன் அந்த கடை துறக்கும் ஐடியா நிறைவு பெற்றது. மைனஸை ஏன்டா இப்போ பேன் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் ஒரு டாக்டர் பயங்கரமாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். எனக்கே அப்படியே ஒரு மாதிரி பதட்டத்தை ஏற்படுத்திடுச்சு. முன்னாடி மைனஸ் செஞ்சு சாப்பிட்லான்னு பண்ண ஐடியாவை கூட இத்துடன் முடிச்சுக்கலாப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம மைனஸ் எதில் பண்ணுறோம்? பச்சை முட்டை, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு எண்ணெய், கொஞ்சோண்டு இல்லை நிறையவே எண்ணெய், கொஞ்சோண்டு வெள்ளைப்பூடு போடுவாங்க, சில பேர் வந்து மிளகு போடுவாங்க, ஜீனி உப்பு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கலந்துருவாங்க. இதில் மேஜர் என்ன? முட்டையும் பச்சை முட்டையும் ஆயிலும் தான். இது பயங்கரமான கொலஸ்ட்ராலு. கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்டோம்னாலே பயங்கரமான கேலரிஸ் நம்ம உடம்புல ஏறிடுமா. கேலரினா என்னன்னு சொல்லி நான் உங்களை குழப்ப விரும்பலை. ஒரு பவுலுக்கு நீங்கள் வந்து மைனஸ் சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நீங்கள் ஒரு நாளைக்கு தேவையான சாப்பாட்டை விட அதிகமான அளவில் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு அர்த்தமாக கேட்குறப்ப கொஞ்சம் பகிர்ந்தா இருந்துச்சு. இன்னொரு விஷயமும் சொன்னார், அது இன்னும் வயிற்ற கலக்க வச்சிருச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் இந்த மாதிரி மயனஸில் பச்சை முட்டை போடுறனால அதில் வந்து சால்மனலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்டீரியா இருக்குமா. அந்த பாக்டீரியா உள்ளே போச்சுன்னா ஃபஸ்ட்டு டயரியாவை ஸ்டார்ட் பண்ணி விடுமா, கொஞ்சம் கொஞ்சமாக பிடுங்கி சோழியை முடிச்சு விட்ருமா.
சோலி முடிச்சு.
இதெல்லாம் தெரியாமல் நான் சட்டி சட்டியாக உள்ளே இறக்கி வச்சுருக்கேன். மயனஸை பொறுத்த வரைக்கும் டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாங்க. சாப்பிட்ருக்கலாம், சாப்பிட்டுக்கலாம், ஓகேயா? நான் சொல்கிறதெல்லாம் எடுத்துக்காதீங்க. எனக்கு பிடிச்சிச்சுன்னா நான் கொஞ்சமாக சாப்பிடுவேன். அதுக்குன்னு அந்த விஷயத்துக்கு அடிக்ட் ஆகிடக்கூடாது. இது மைனஸ்ன்னு இல்லை, நம்ம சாப்பிட்ற சுகர்லேருந்து சரக்குலேருந்து எல்லா விஷயத்துக்கும் இதே தான். டேஸ்ட்டு கூட சாப்பிடாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ நான் வந்து மைனஸ் கூட தொடுறதில்லை. ஸோ பழகிக்கோங்க, ஓகேயா?
அண்ணே 10 ரூபாய்க்கு மைனஸ்ண்ணே.
இந்தா இருடி வரேன். அப்புறம் ஜி மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிக்கோங்க. மைனஸ் அள்ளி அள்ளி சட்டி சட்டியாக திங்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ அனுப்பிவிட்டு மாப்பிள்ள ஒரு லைக் போடு, நம்ம பையன் தான் அப்படின்னு சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுருக்கோங்க. ஓகே நண்பர்களே, டாட்டா.